இந்த கதையில் தாலி கட்டிய மனைவி ஓடிப்போன பின்பு அவள் அம்மாவும் தங்கையும் என்ன செய்தார்கள் என்று கதையாக பார்ப்போம். என் அத்தை பெயர் ரத்தினம். வயது 45 இருக்கும். ஆனால் 30 வயசு பெண் போலவே இருப்பாள். அவளை பார்க்கும் அனைவருக்கும் அவளை பிடிக்கும். காரணம் அவள் வசீகரமான பேச்சும் அழகும் தான். அவளைப் போலவே அவளுக்கு 2 பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள். மூத்தவள் கோகிலா, இளையவள் ராதிகா. இந்த மூவரும் தான் எங்க ஏயாவுக்கே அழகிகள். எங்கள் வீட்டிற்கும் என் அத்தை வீட்டிற்கும் நடந்து செல்லும் தூரம்தான் இருக்கும். நான் சிறுவயதில் எப்பொழுதும் அவர்கள் வீட்டில்தான் விளையாடிக் கொண்டிருப்பேன். அப்பொழுதிலிருந்தே என்னை மருமகனே என்று சொல்லித்தான் என் மாமாவும் அத்தையும் அழைப்பார்கள். நீ பெரியவனானதும் என் பெரிய பொண்ணு கோகிலாவைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அடிக்கடி சொல்லுவார் மாமா. அப்போதுதான் அந்த துயரம் நடந்தது. வேலைக்கு சென்றிருந்த எனது மாமா ஒரு விபத்தில் இறந்து விட்டார். அவர்கள் குடும்பம் நிற்கதியானது. அப்பொழுது என் பெற்றோர்தான் ஆதரவு சொல்லி உதவிக்கரம் நீட்டினர். இப்படியே சில வருடம் கடந்துவிட்டது. எனக்கும் கல்யாண வயது வந்ததால் வீட்டில் கல்யாண ஏற்பாடுகள் நடந்தது. என் அத்தை மகள் கோகிலா அவ்வளவு அழகாக இருப்பாள். ஆனால் அழகுடன் சேர்ந்து ரொம்ப திமிரும் அதிகம். அவளின் சம்மதத்தை கேட்காமலேயே கல்யாணம் நடந்தது. மறுவீட்டிற்காக என் மாமியார் வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். அன்று இரவு கோகிலாவுக்காக காத்து கொண்டிருந்தேன். ஆனால் அப்பொழுது எனக்கு தெரியவில்லை எனக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருக்கிறது என்று. சிறிது நேரத்தில் உள்ளே வந்த அவள் என்னிடம் பேச முயற்சித்தாள். அதற்குள் அவளுக்கு யாரோ போன் பண்ண அவள் எடுத்து பேசினாள். கொஞ்சம் நேரம் ஆட்டோவிலேயே இரு, நான் இப்பவே வரேன்னு சொல்லி முடித்தாள். என்னிடம் வந்து, மாமா, நான் சொல்ல சொல்ல கேட்காம உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க எங்க அம்மா. அவங்க நன்றியை காட்ட என் வாழ்க்கை தான் கிடைச்சுதா? என் காதலன் வெளியே வெயிட் பண்றாரு, என்ன மன்னிச்சிடுங்க, நான் இங்கிருந்து போகணும் என்று சொல்லி பின்புற கதவை திறந்து ஓடினாள். எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை. சிறிது நேரம் கழித்து ரூமை விட்டு வெளியே வந்து பார்த்தேன். வந்திருந்த சொந்தக்காரர்கள் யாரும் இல்லை. என் அத்தையும் மச்சினிச்சியும் வராண்டாவில் தூங்கிக் கொண்டிருந்தனர். நான் மெதுவாக அவர்களை எழுப்பினேன். என் அத்தை எழுந்து விட்டாள். ராதிகா எழுந்திருக்காமல் வேறு பக்கமாக திரும்பி தூங்கினாள். என் அத்தையை மட்டும் கூட்டிச் சென்றேன். என்ன மருமகனே, என்ன ஆச்சி, ஏதும் பிரச்சனை பண்றாளா கோகிலா என்று கேட்டுக்கொண்டே என்னை பின்தொடர்ந்து வந்தாள். வந்தவள் கோகிலா எங்கே என்று கேட்டாள். நான் நடந்ததை அனைத்தையும் அவளிடம் சொல்லினேன். தலையில் அடித்துக்கொண்டு அழத் தொடங்கினாள். சிறிது நேரத்தில் கும்பிட்டு அழுதாள். என்ன மன்னிச்சிடு தம்பி, உன் வாழ்க்கை இப்படி நாசம் பண்ணிட்டேன் என்று அழுதாள். நானும் மிகுந்த கோபத்தில் இருந்ததால் அவளுக்கு ஆறுதல் கூறவில்லை. ஏம்பா அமைதியா இருக்க, என்னைய திட்டு, அடி, ஏதாவது பண்ணு, என்ன மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுப்பா என்றாள். நான் மிகுந்த கோபத்தில் பதில் பேசினேன். என்னது, எது வேணாலும் பண்ணட்டுமா? அப்படின்னா உன் பொண்ணுக்கு பதிலா நீ வேலை செய்றியா என்று கேட்டவுடன் என் அத்தை முகம் பேய் அரைஞ்சது போல் மாறிவிட்டது. ஏம்பா இப்படிலாம் பேசுற, நான் உங்க அம்மா மாதிரிப்பா என்றாள். போடி நாயே, உன்னுடைய பையனா இருந்தா இந்த மாதிரி ஓடுகாலிக்கு கல்யாணம் பண்ணிருப்பியா?
ஆத்தாளும் மகளும் சேர்ந்து என் வாழ்க்கையை இப்படி நாசமாக்கிட்டீங்களேடி என்று கோகிலா மீது இருந்த கடுப்பில் அவளை திட்டினேன். நான் செஞ்ச தப்ப நானே சரிகட்டுறேன்னு வேலை செய்ய ஒப்புக்கொண்டாள். நானும் அத்தையும் வேலையை ஒரு வழியாக முடித்தோம். இப்ப உங்க கோபம் குறைஞ்சிடுச்சா, இல்ல இன்னும் ஏதாவது கோபம் இருக்கா என்று கேட்டாள். அப்போது திடீரென்று யாரோ எங்கள் அறைக்கு வெளியே நின்று பார்ப்பது போல் தோன்றியது. இவ்வளவு பிரச்சனையிலும் அந்த கதவை மறந்துவிட்டோம். திடீர்னு வேலை ஆரம்பிச்சதால அப்படியே வேலையிலேயே ஆர்வமாக இருந்தோமே தவிர இதை கவனிக்கல. சரி, யாரென்று பார்த்தால் அது என் machinichi ராதிகாதான். அவள் எங்களை நோக்கி உள்ளே வந்து எங்கள் இருவரையும் தாறுமாறாக திட்டத் தொடங்கினாள். எனக்கு கோபம் தலைக்கு ஏற, உங்க அக்கா வேற ஒருத்தன் கூட ஓடிட்டாடி என்று சொல்ல அவள் முகம் எந்தவித பதற்றமும் இன்றி காணப்பட்டது. அது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவள் பக்கத்தில் சென்று, உனக்கு இந்த விஷயம் முன்னாலே தெரியும் தானே, ஏன் என்கிட்ட சொல்லல என்று கை ஓங்கினேன். அழுது கொண்டே பதில் சொன்னாள். ஆமா மாமா, எனக்கு எல்லாம் தெரியும். அவ இன்னைக்கு அவளோட லவ்வர் கூட ஓடி போறதும் எனக்கு முன்னாடியே தெரியும். என்ன மன்னிச்சிடுங்க என்று அனைத்தையும் உளறி கொட்டி விட்டாள். அப்படின்னா நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் என்ன ஏமாத்துனீங்களா? உங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனா உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சும் என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டியேடி. அப்படின்னா தண்டனை ரெண்டு பேருக்கும் தான். நீங்க தான் தண்டனை அனுபவிக்கணும் என்று சொல்லிக்கொண்டே ராதிகாவை பிடித்து தள்ளினேன். மாமா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் செஞ்சது பெரிய தப்பு தான். அதுக்குன்னு என் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன் என்று அழுதாள். இவ்வளவும் நடக்க என் அத்தை மஞ்சுளா மட்டும் எதுவும் நடக்காதது போல் ஒரு ஓரமாக அமைதியாகவே நின்றாள். ராதிகா வேலை செய்ய மாட்டேன் என்றாள். வேலை செய்யலைன்னா இப்பவே ஊரை கூட்டி உங்க குடும்ப மானத்தை வாங்கிடுவேன் என்றேன். அதை சொன்னதும் ராதிகா கப்சிப்பானாள். நானும் வேலையை செய்தேன். என்ன அத்தை, உங்களுக்கு மட்டும் தனியா சொல்லுவாங்களா என்றேன். அவளும் வேலையில் சேர்ந்தாள். காலையில் வெளியில் வந்ததும் என் பெற்றோரும் வந்தனர். விஷயம் தெரிந்ததும் கத்தி ஊரையே கூட்டினார்கள். அனைவருக்கும் விஷயம் தெரிந்து எங்கள் வீட்டின் முன்பு கூடினார்கள். அதில் எப்பவும் போல ஒரு பெருசு பேச ஆரம்பித்தார். அக்காகாரி ஓடி போயிட்டா, தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே, இதுக்கு ஏன் அடிச்சுக்கிறீங்க, ஆக வேண்டியதை பாருங்க என்று சொன்னார். நானும் ராதிகாவும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டோம். உனக்கு சம்மதமா என்று சொந்தக்காரங்க கேட்க அவளும் சம்மதம் என்று தலையாட்டினாள். அப்பவே அவள் அக்கா கொடுத்து விட்டு போன தாலியை கட்டினேன். தாலி கட்டி முடித்ததும் ராதிகா என் காதருக்கே வந்து, மாமா கவலைப்படாத, இனிமே நானும் அம்மாவும் உன்னை நல்லா கவனிச்சுக்குவோம் என்று சொன்னாள். அத்தைய பார்த்தேன். அவளும் சிரித்தாள். அன்னைக்கு ராதிகாவும் நானும் வேலை முடிக்க இரவு 12 மணியானது. பிறகு கதவை அத்தை தட்டினாள். என்னம்மா தூங்கலையா என்றாள் ராதிகா. எனக்கு எப்படி தூக்கம் வரும், மாப்பிள்ளை ஞாபகமாவே இருக்கு, அதான் வந்துட்டேன் என்றாள். ஏம்மா, இன்னைக்கு தான் எங்களுக்கு கல்யாணமாச்சு, இன்னைக்காவது எங்களை வேலை பார்க்க விடு என்றாள்.
என்னடி எனக்கே தடை போடுற? நான் தாண்டி உனக்கு சீனியர். நேத்து நாதான மாப்பிள்ளை கூட வேலை பார்த்தேன். போடி அந்த பக்கம் என்று விரட்டவே ராதிகாவும் பணிந்தாள். அடுத்து வேறு ஒரு கதையில் ஓடிப்போன அக்கா புருஷனிடம் சண்டை போட்டுவிட்டு வீட்டிற்கு வந்து எங்கள் ஆட்டத்தில் எப்படி சேர்ந்தாள் என்பதை பார்ப்போம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றிகளுடன் நான் உங்கள் அல்லி நிலா.